அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் வியாழன்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று, குளிகை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று இரவு எட்டு முப்பத்தி எட்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மூன்று வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று சிலர் உதவி பெற விரும்புவார்கள். தொழில் வியாபாரம் செழிக்க தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். பண வரவும் நன்மையை கொடுக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வு உண்டாகும். பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். இன்று குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகுங்க. பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முயல்வீர்கள். உறவினர்கள் வருகையும் இன்னைக்கு இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். பரணி பாராட்டுக்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். நட்பால் ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்குங்க. இன்று எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். இன்று தனவரவும் இருக்குங்க. அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். பெரியோரின் உதவிகள் இன்று கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று வெற்றி பெறும் நாளாகவே இருக்குங்க. ரோகிணி நட்பால் ஆதாயம் கிடைக்கும். மிருகசிரிஷம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று துன்பம் பற்றி பிறரிடம் சொல்ல வேண்டாங்க. தெய்வ அனுகூலத்தால் நன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். கூடுதல் பணிகளால் தொழில் வியாபார நடைமுறை சீராகும். பண வரவை விட சிக்கனமாக செலவு செய்வது நல்லது.
பொருட்கள் இரவல் கொடுக்க வாங்க வேண்டாம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்கள் வந்து போகும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரீஷம் இன்று நன்மை பெறும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை மேன்மையான சூழல் அமையுங்க. புனர்பூசம் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்துடன் கையாளுங்கள். மருத்துவ செலவுகள் உருவாகலாம். மறதியால் சில பிரச்சனைகளும் ஏற்படும். தொழில் பங்குதாரர்களால் விரயம் ஏற்படுங்க. இன்று காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். இன்று எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. திடீர் மன தடுமாற்றம் ஏற்படும். பணவரவு திருப்தியை கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் இன்று மேன்மையான சூழல் நிலவுங்க. பூசம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வளர்ச்சி கூட இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டிய நாளாகவே இருக்கும். உத்தியோக முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. பொதுநல ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அன்பு நண்பர்களின் ஆதரவு பெருகுங்க. இன்று வரவுக்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனைகள் தீர பாடுபடுவீர்கள். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். குழந்தைகளின் கல்வியில் நாட்டம் அதிகரிக்குங்க. புதிய சொத்து வாங்குவது பற்றிய சிந்தனை மேலோங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் மகம் இன்று வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். பூரம் செலவு அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. உத்திரம் கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். kanni. kanni ராசி நேயர்கள் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியுங்க. நெருங்கியவரிடம் உங்கள் மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கடிந்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்குங்க. ஆகையால் கவனமுடன் செயல்படுங்கள். இன்று வழக்குகளில் சாதகமான போக்கே கொடுக்கும். நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது.
தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். இன்று நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று மனதில் குழப்பம் ஏற்படும் நாளாக இருக்கும். அஸ்தம், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை, கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்கும். நிர்வாக திறமை பளிச்சிடும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உறுதுணையாக நடந்து கொள்வார்கள். மாமன் மைத்துனர் வழியில் மனதிற்கினிய சம்பவம் நடைபெறுங்க. இன்று முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையுங்க. வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவைங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாக இருக்கும். சுவாதி, பணியில் வெற்றி கிடைக்கும். விசாகம், மனக்குழப்பங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடுங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டுக்கள் கிடைக்குங்க. இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டிய நேரும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. அனுஷம், புரிதல் உணர்வு உண்டாகும். கேட்டை, நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இன்று இருக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று வெற்றி பெறும் நாளாகவே அமையுங்க. காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் ஏற்படும். இன்று குடும்பத்தாரின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. மறதி அதிகரிக்கும். உடல்நலனில் அக்கறை காட்டும் சூழ்நிலை ஏற்படுங்க. இன்று எடுத்த காரியங்களை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சாதுரியமான பேச்சு இன்னைக்கு வெற்றிக்கு உதவும். எடுத்துக்கொண்ட பணிகளை நன்கு முடித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று சாதகமான சூழல் அமையும் நாளாக இருக்கும். பூராடம், இன்று மறதி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திராடம், தனவரவு எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள் இன்று நண்பர்களால் ஆதாயம் பெறும் நாளாகவே இன்று இருக்கும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேருங்க. இன்று கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாகவே முடியும். தாயாரின் உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வருங்க. திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். உறவினர்களிடம் பழகுவதில் கவனம் தேவைங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக இருக்கும். திருவோணம் சுப செய்திகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அவிட்டம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று எதிர்மனப்பாங்கு உள்ளவரிடம் விலகி இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செழிக்க கிடைக்கிற வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்த வேண்டுங்க. உறவினர்களை குறை சொல்ல வேண்டாம். செலவில் சிக்கனம், சிரமம் ஆகியவை தவிர்ப்பதற்கு உதவும். சத்தான உணவு உண்பதால் உடல் நலத்தை பாதுகாக்கும். இன்று பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. எதிலும் முன்னேற்றம் ஏற்படும். முழு கவனத்துடன் செய்யும் காரியம் வெற்றியை கொடுக்கும். சக ஊழியர்களின் ஆதரவுடன் முன்னேற்றம் காண்பீர்கள். புதியதாக சொத்து சேர்க்கும் ஆர்வம் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சொத்து சேர்க்கும் எண்ணம் ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம் மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. போராட்டாத்தி சாதகமான சூழல் நிலவும் நாளாகவே இருக்கும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று செயல்களில் நேர்த்தி பரிமளிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் பாராட்டுவார்கள். தொழில் வியாபார வளர்ச்சியில் முன்னேற்றமான பலன் கிடைக்கும். பிள்ளைகள் விரும்பி கேட்ட பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீர்கள். பணவரவு திருப்திகரமாகவே இருக்குங்க. மனதில் ஏதேனும் டென்ஷன் ஏற்படலாம். உடல் சோர்வுகள் வரலாம். ஆகையால் கவனத்துடன் பாதுகாப்பது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. உத்திரட்டாத்தி பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். ரேவதி புத்துணர்ச்சி ஏற்படும் நாளாகவே இன்று இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.